இப்போ வாங்க, நம்ம ஹெல்த்தியான புட்டு, ரொம்ப சத்தான பொரியல் எப்படி பண்ணுறோம், அதை எப்படி தயார் பண்ணிட்டு பாருங்கள். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நல்ல ஆரோக்கியம், நல்லா உடலில் ஹெல்த் கிடைக்கும். ஒரு 40 வயசு அதுக்கு மேலே போனோம்னா இப்படித்தான் சாப்பிடணும். பெரும்பாலும் அதை யூஸ் பண்ண மாட்டோம், வறுத்து சாப்பிடுவோம், இதாக சாப்பிடுவோம். பாருங்க, வத்தல் போடுற வத்தல், வெங்காயம், இதில் என்னடா இந்த கடுகு கிடுகு, இந்த கருவேப்பிலை, இது மிளகா வத்தல் பாருங்கள். அந்த எண்ணெயில் அப்படியே ஒரு வதக்கு வதக்கிடணும். வதக்கிட்டு அதுக்கு போதுமான அளவு ரொம்ப சீக்கிரமாக தயார் பண்ணிக்கிறது நல்லா உடம்புக்கு நல்லா இருக்கும். அந்த அந்த இதுக்கு அளவான உப்பு, ரொம்ப உப்பு போடும் போதும், அவ்வளோதான் உப்பு. அப்படியே போட்ட மாட்டேங்கி பாருங்க. இதெல்லாம் நல்லா ஒரு இதாக இருக்கும். ஒரு கீரை அப்படி போடுறோம். இது தண்டாங்கீரை. தண்டாங்கீரை தண்டாங்கீரை நல்லா இது அப்படி ஒரு பெரட்டு. இது நல்லா உடம்புக்கு நல்லா ஹெல்த்திங்க. குழந்தைகளுக்கெல்லாம் பெரும்பாலும் செஞ்சு கொடுக்க மாட்டேங்க. இது கீரை இதுகெல்லாம் வந்து நல்லா செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சோற்றுல பிசைஞ்சு நல்லா சாப்பிடும் பொழுது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு ரொம்ப டயலாக எடுக்காது. இப்போலாம் கரெக்டாக இருக்குது, எந்த ஒரு இது இல்லை பாருங்க. அப்போ அதுக்கடுத்து நம்ம கடலை, இந்த கடலையை நல்லா அவிச்சிடணும். அவிச்சிட்டு இந்த கீரையோட ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இதில் வந்து நம்ம எது ஒரு தக்காளியோ வந்து எதுவுமே நம்ம போடலை. மிளகா வத்தல் பாருங்க, மிளகா வத்தல், அந்த அந்த கீரை, இந்த ரெண்டையும் வச்சுட்டு குழந்தைகளுக்கோ யாருக்கோ பெரியவங்க நல்லா எல்லாரும் சாப்பிடலாம் நல்லா. அப்படி சாப்பிடும்போது நல்லா இதில் வந்து இரும்பு சத்து எல்லா பொருட்களும் இதில் கிடைக்கிது நமக்கு. ரொம்ப சீக்கிரம் வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இதில் என்ன செய்ய போகிறோம்னா, லாஸ்ட்டில் கொஞ்சம் சீரகத்தை அப்படியே நசுக்கி அப்படியே அப்படி தூவி விட்டுட்டு முடிஞ்சு வச்சு இதான் பொரியல் பாருங்க. அவ்வளோதான் சிம்பிள். உப்பு குப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இது ரெண்டு, இந்த கீரையை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் பொழுது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து பொரியலுக்கு அழகாக வந்துருச்சு. அவ்வளோதான். லாஸ்ட் இறக்கும் பொழுது சீரகம் மட்டும் அப்படி நசுக்கி போட்டு இறக்கினா சரியாக போகும். இது நல்லா நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். Okay, bye.